தங்கம் வெள்ளி வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட் கால் ஜீரோ டபுள் போர் போர் ஃபைவ் போர் ஃபைவ் போர் ஃபைவ் போர் ஃபைவ் தங்கம் நான் காசு அது விற்கணும்னா மேக்ஸ் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு தலைவர் இப்போ நம்மளோட இருக்காங்க நம்ம எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தோம் நீங்க என்ன பேச போறீங்க சார் பிளீஸ் என்னுடைய பெருமதிப்பிற்குரிய பெருமக்கள் தலைவர்கள் உறவுகள் எல்லோரும் ஒரு சேர அமர்ந்திருக்கிற இந்த அரங்கிற்கு என்னுடைய அன்பும் வணக்கமும் ஊடகம் என்பது சமூகத்தின் கண்ணாடி தெரியும் இன்னைக்கு ஊடகங்கள் பெரும்பாலும் ஊடகங்கள் வந்து ஒரு முதலாளிகளினுடைய கையில் இருக்குது இல்லைன்னா அரசியல் தலைமைகளினுடைய கையில் இருக்குது அதனால் ஒரு சார்பு செய்தியவே மக்களுக்கு கொண்டு போகிற இயல்பு நிலை இருக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு நம்பிக்கைக்குரிய ஊடகமாக இந்த நம்பிக்கையை என்போன்றவர்கள் பார்க்கலாம் இந்த நம்பிக்கையை நம்பிக்கை என்பது ஒரு ஒரு ஒருவரும் வார்த்தை இல்லை உங்களுக்கு உலகில் பல்வேறு மாறுதல்களை ஏற்படுத்திய ஒரு சொல்வது அதில மனிதன் காடுகளில் வாழும்போது இலைதழையை ஆடையாக அணிந்து கொண்டிருக்கும் போது அவன் சிலந்தியை பார்க்கிறான் அந்த சிலந்தி தன் வலையை பின்னுவதை பார்த்து ஏன் இதுபோல நாம் ஆடையை பின்ன முடியாது என்று எண்ணுகிறான் அது அவனுடைய நம்பிக்கை விண்ணில் பறவைகள் பறப்பதை பார்க்கிற போது ஏன் இதுபோல் நாமும் பறக்கக்கூடாது பறக்க முடியாது என்று ஆழ்வர் வைட்டும் இல்வர் வைட்டும் நினைக்கிறான் அது அவனுடைய நம்பிக்கை பறக்க முடியும்னு நினைக்கிறான் தூரத்தில் ஒருவனோட நாம் தொடர்பு கொள்ள முடியும் என்று கரகாம்பல் நினைக்கிறான் அது அவனுடைய படைக்கிறான் அவனுடைய நம்பிக்கை அது மாதிரி என்போன்றும் நம்புகிறோம் இந்த நம்பிக்கை உண்மையிலேயே உண்மையும் நேர்மையுமான செய்தியை மக்களுக்கு கொடுக்கும் என்று நான் நம்புறேன் அது என்னுடைய நம்பிக்கை எது ஒன்றுமே உங்களுக்கு நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் இருக்கு நம்பிக்கை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் முதுகுக்கு பின்னாடி செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் தட்டி கொடுக்கறது அதுதான் நம்ம செய்யறது இல்லை எல்லாம் தள்ளி விடுறதெல்லாம் இருக்கும் தட்டி கொடுக்கறதுல இல்லை இங்கே பேசியவர்கள் சொன்னாங்க இது மலேசியா அப்புறம் சிங்கப்பூர் இந்தியா பல நாடுகளில் கிளை பரப்புதுங்க கிளை பரப்பக்கூடாது வேர் பரப்பணும் இதுதான் முக்கியம் இங்கே வேர் பரப்புனா தான் கிளை பரப்பணும் அப்படி ஆழமான வேர் பரப்பு தான் நான் பார்க்குறேன் பெருமதி பிற்புரிய பெருமகன் சரவணன் அவர்கள் பேசினதை நம்ம பார்த்தோம் அது மலேசியாவில் எவ்வளவு சிறப்புற இந்த இணையம் இயங்குது இடையதில் அந்த ஊடகம் இயங்குதுன்னுங்கிறது அவங்க சொன்னாங்க பதிவு இப்போ நானும் இதை புலமுறை வச்சுருக்கேன் இங்கே இருக்கிற சாகுல் அவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமான உறவு அதுபோல் இந்த நிகழ்வுக்கு வரணும்னோடன எந்த மறுப்பும் இல்லை அதுக்கு மேலே எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அண்ணன் வந்து நீங்கள் வாங்கினாங்க அதுக்கு பேச்சே கிடையாது அது இந்த இவ்வளோ பேர் நிறைந்திருக்கிற இந்த நிகழ்வில் பங்கேற்றதில் எனக்கு பெருமையும் மகிழ்வும் அதில் இருக்குது எடுத்தவுடனே எங்களுடைய நோக்கம் அப்படின்னு இருக்குது உண்மையும் நேர்மையுமாக நல்ல செய்திகளை கலை இலக்கியம் அது சார்ந்த சிறந்த கட்டுரைகள் படைப்புகள் கவிதைகள் ஆக்கப்பூர்வமான செய்திகள் எல்லாம் கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லி சொல்லுது அதை செய்தாலே போதும் அதை செய்வதற்குத்தான் இங்கே ஊடகங்கள் இல்லை அதை செய்யும் என்பது நம்பிக்கை அது எங்கள் எல்லோருடைய நம்பிக்கை அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி இப்போ தேர்தல் வருகிற காலகட்டத்தில் உண்மையும் நேர்மையுமாக நம்முடைய நம்பிக்கை ஊடகம் மக்களுக்கு சரியான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கேன் காரணம் என்னுடைய சாகுல் மேலே நான் வச்சிருக்கிற நம்பிக்கை இந்த நம்பிக்கை வெற்றி பெற்று நம் எல்லோருடைய நம்பிக்கையும் பெற வேண்டும் உலகெங்கும் பறவை வாழக்கூடிய தமிழர்களின் நம்பிக்கை பெற வேண்டும் என்று உள்ளன்பு கொண்டு வாழ்த்துகிறேன் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம் நன்றி இந்த நிகழ்வில் இந்த கட்சி அந்த கட்சி அப்படிலாம் இல்லாமல் இந்த ஃபீல்டு அந்த எல்லாம் இல்லாமல் எல்லா ஆளுமைகளும் தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயாவோட வந்து வருகை தந்திருக்க விளையாட்டு எல்லா பெரிய ஆளுமைகளும் எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் எங்க கூட சட்டமன்ற உறுப்பினர் ரொம்ப சந்தோஷமான இது இங்கே பேசியவர்கள்லாம் சொன்னது போல ஊடகம் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணத்தை எப்படி கொண்டு போக குறிப்பாக நீங்கள் சோஷியல் மீடியா அப்படின்னு வரும்போது பார்த்துட்டிங்கன்னா யதார்த்த தன்மையை நாம் இழக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிடுச்சு எதுக்கு நம்ம சிரிக்கிறோம் எதுக்கு நம்ம அழுகிறோம் அது அவங்களுடைய கற்பனைக்கு அதை எப்படி அவங்க கொண்டு போய் அது மூலமாக அரசியல் செய்கிறார்கள் மனிதனுடைய அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு உள்ளது என்ன எண்ணத்தில் இவர் சொல்கிறாரு அப்படிங்க ஸோ அந்த நம்பிக்கை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் களத்தில் நாம் எப்படி உடைக்கிறோம் அவங்க இன்டென்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி இந்த நம்பிக்கை அப்படிங்கிற இந்த சேனலை நான் மலேசியா நாட்டிற்கு அரசு பள்ளி மாணவ செல்லினுடைய நான் கல்வி சுற்றுலாக்கு அழைத்து செல்லும் பொழுது அவங்க கேட்டாங்க ஒரு அரை மணி நேரம் எங்களுக்காக நீங்கள் டைம் கொடுங்க மலேசியா மக்களோட நீங்கள் உரையாற்றிட வேண்டும் சொன்னபொழுது உடனடியாக நான் ஒப்புக்கொண்டு அங்கே நான் அப்போ வந்து ஷாகூர் சொன்னாங்க இது இங்கே மட்டும் இல்லை இதை தொடர்ந்து இது பல நாடுகளையும் நாங்கள் இதை கொண்டு செல்கின்ற அந்த பணியில் நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொன்னபொழுது நல்ல விஷயம் சீக்கிரம் பண்ணுங்கன்னா அன்னைக்கு அதுக்கான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது என்று தான் நான் சொல்றேன் தொடர்ந்து இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் சீமண்ணன் சொன்னது போல உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கள் மற்றபடி மக்கள் அதை அவங்க நாங்கள் அசஸ் பண்ணட்டும் இப்போ நம்ம பல விஷயங்கள் பேசும்பொழுது அரசியல் ரீதியாக பேசும்பொழுது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாசிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும் இல்லை ஃபாசிசம் இஸ் நத்திங் பட் அதை என்ன பண்ணும் அப்படின்னு ரசல் பெட்ரான் சொல்கிறார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இட் வில் ஃபேஷினேட் தூல்ஸ் அண்ட் மசில் தி இன்டென்ஷன் ஸோ ஊடகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முட்டாள்கள் முதல்ல தன் வசப்படுத்திடும் தன்னுடைய பேச்சின் மூலமாக கொண்டு வருகின்ற கவர்ச்சியின் மூலமாக கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு புத்திசாலிகளை வாயடைக்க வச்சுக்கலாம் ஸோ அப்படி இருந்து விடாமல் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லுங்கள் நீங்கள் தவறுக்கு யாராக இருந்தாலும் எல்லாருமே எல்லாமே சரியான பாதையில் போகிறாங்கன்னு சொல்ல முடியாது தவறுகள் சில நேரத்தில் எங்கள் ஆங்கில நாங்கள் செய்வது சரியாக இருக்குன்னு அதை பல நேரத்தில் நீங்கள் இல்லை எல்லாம் நீங்கள் போகிறது தவறான பாதை இது நீங்க நீங்கள் மாற்றிக்கொண்டால் சரியாக இருக்குன்னு சொல்லும்பொழுது அதை திருத்திக் கொள்ள வேண்டியதான் ஒரு மனிதனுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் ஸோ அப்படி செய்யும்பொழுது அதற்கான நம்பிக்கையான அந்த அளவீடுங்கிறது எங்கே வந்து நிற்குதுன்னா அஞ்சு வருஷம் கழித்து தேர்தல் அப்படின்னு ஒன்று வரும்பொழுது அங்கே நிற்குது ஸோ அன்றைக்கும் நாங்கள் அந்த நம்பிக்கையை நாங்கள் பெறுகிறோமா அப்படிங்கிறது தான் இருக்கிறது இது யாரும் யாரை கையை பிடிச்சி இழுத்து எங்கள் பக்கம் வாங்கலாம் சொல்ல முடியாது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆங்கிள் கண்டிப்பாக ஸோ அந்த நம்பிக்கை பெறக்கூடியவர்களாக நாம் அனைவருமே இருப்போம் அதிகப்படியான நம்பிக்கை யாருக்கு வழங்கிட வேண்டும் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளோடு சேர்த்து நானும் இந்த நம்பிக்கை சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் மூலமாக நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் தொடர்ந்து பயணிப்போம் உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக தான் செய்வதற்கு இந்த அரங்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆளுமைகளும் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் ஏன்னா ஒரு தமிழனாக அங்கே மட்டும் நீங்கள் கோல் வச்சுன்னா பத்தாது இது உலகம் முழுவதும் நீங்கள் சென்றடைய வேண்டும் அதற்கு உறுதுணையாக என்றைக்குமே நாங்களும் இருப்போம் என்று சொல்லி உங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நான் செல்போன் என்று சொல்லிவிட்டால் இந்த செய்தி நான் பேசுகின்ற செய்தி மற்றவர்களை விட மிக வேகமாக சென்றடையும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ஆகவேதான் அந்த செல்போன் பிரியர்களுக்கு நான் என்றுமே ஒரு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடுகின்றேன் நம்பிக்கை எனக்கும் பத்திரிகை உலகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று பார்த்துக்கின்ற சொன்னால் அதிக நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என் பெரியப்பா ஆதித்யநாத் அவர்கள் ஒரு காலகட்டத்திலே பத்திரிக்கையை போது அந்த காகிதத்தை காலையிலே அதை செய்வதற்கான முயற்சி எடுத்து காகிதத்தை உருவாக்கி அதை உலர வைத்து பிறகு அச்சிட்டு கையிலே கொண்டு சேர்க்கின்ற ஒரு பத்திரிக்கையாக தான் தினத்தந்தி உருவாக்கியது என்பது எனக்கு தெரியும் காரணம் என் பெரியப்பாவுடன் என் தந்தையாரும் அதில் சில நாட்கள் பயணித்தார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அது என்னை பொறுத்தவரை ஒரு பத்திரிகை குணபத்தை சார்ந்த எண்ணெய் இந்த விழாவிற்கு அன்பு சகோதரர் சாகுல் அளித்திருப்பது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் அதையும் தாண்டி சாகோல் எனக்கு இனிய உறவுக்காரர் என்றே நான் சொல்லிக் கொள்ள முடியும் அதன் பிறகு பத்திரிகை உலகிலே நான் காலையிலே தெருக்களிலே சென்று பத்திரிகை விநியோகம் செய்ய ஆரம்பித்து பெங்களூரிலிருந்து அலுவலகத்தை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நான் கல்வி கற்ற காரத்தினாலும் பிஎஸ்சி கணிதம் படித்த காலத்தினாலும் நான் பத்திரிகையாளராக மாறிவிடலாமா என்று கேட்கும்போது நீங்கள் அந்த தொழிலை நீங்கள் அதை செய்யலாம் என்று சொன்னார்கள் ஆக நான் ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகையை தெரு தெருவாக சென்று விநியோகம் செய்த ஒரு சைக்கிள் பையன் ஆக பத்திரிகை உலகம் சம்பந்தம் உண்டு அப்போல்லாம் பத்திரிகை செய்தி சொல்லணும்னா போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு லைட்னிங் கால் வந்து புக் பண்ணும் உடனடியாக செய்திகளை சொல்ல முடியாது அங்கு பலரும் காத்திருப்பார்கள் செய்திகள் சொல்வதற்காக அந்த பணியும் நான் செய்திருக்கின்றேன் இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் எங்கு பேசிய பலரும் அண்ணன் சீமானா இருக்கட்டும் அமைச்சர் இருக்கட்டும் அனைவரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக ஒரு பத்திரிகை ஊடகம் இருக்க வேண்டும் ஏன்னா இஸ் த ஃபோர்த் பில்லர் ஆஃப் தி கண்ட்ரி டெமோக்ரஸி அப்படி இருக்கும்போது நாம் உண்மையை மட்டும் பேச வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இந்த பத்திரிகைகள் இருக்க வேண்டும் ஊடகங்கள் இருக்க வேண்டும் தொலைக்காட்சிகள் இருக்க வேண்டும் எங்கள் சீமான் பேசும்போதும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த நம்பிக்கை என்னை போன்றவர்கள் சிறந்த செய்திகளை அவர்கள் வெளியிடுவார்கள் என்று செய்தியாளர்கள் என்றும் நல்ல செய்திகளை தான் வெளியிடுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிற சீமான் அவர்களே உங்களுக்கும் அந்த நம்பிக்கை வரும் இந்த நம்பிக்கை அதை செய்யும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது இங்கே உன்னை மட்டும் சொல்லணும் இந்த அது வியூஸ் ஆர் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் நியூஸ் நியூஸ் ஹஸ் டு பி நியூஸ் அதை மிகைப்படுத்தி எக்ஸாஜுரேட் பண்ணி சொல்லும் போது அது திருதை திரும்பி வேற எங்கோ சென்று கண்டு இருக்கிற ஒரு காலத்தில் நான் பயணித்துக் கொடுக்கிறோம் மறந்துவிடக்கூட இன்னைக்கு வாட் எவர் யூ சி மொபைல் ஃபோன்ஸ் ஆர் இந்த சேனல்ஸ் ஆர் ஷார்ட்ஸ் எவ்வளோ வந்துருச்சு பெரிய லெவலில் வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக இந்த செய்தி உண்மையை தானா இல்லையா என்பதை நான் புரிந்து கொள்வதில்லை மிகவும் கடினமாக இருக்கிறேன் காலையில் பலரும் வந்து எனக்கு கேள்வி கேட்டார்கள் அண்ணா ஐநூறு கோடி வீடை நீங்கள் வித்துட்டு ஒரு வாடகை வீட்டுக்கு என்ன எங்கேயே அந்த செய்தியை பார்த்தேன்னு ஊடகத்தை இருக்குன்னு அப்படின்னாங்க நான் சொன்னேன் ஐயா ஐநூறு கோடி ரூபாய்க்கு நான் வீடு கட்டிருந்தேன் பத்து கோடி வீடு கட்டி நானூறு கோடியாக வந்து பேங்க்கில் போட்டுட்டு நிம்மதியாக எந்த வேலையை வீட்டில் ரிட்டையர் ஆகிருப்பேன் அப்படின்னு சொன்னேன் ஆக இதை உள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள் ஆனால் வெளிநாட்டில் இருப்பவர்கள் பார்க்கும்போது ஓஹோ இவரும் ஹாலிவுட் நடிகரை போல ஐநூறு கோடிக்கு வீடு கட்டிருக்கிறார்டு நினைத்து விடுவார்கள் இது எதற்காக சொல்கிறேன் என்றால் உண்மையை உண்மையாக சொன்னால்தான் நம்புகிறவரும் இருக்கிறார்கள் நம்பாதவர்களும் இருக்கிறார்கள் நம்பகத்தன்மை இருக்க வேண்டும் செய்தியாளர்களுக்கு யூ சுட் பி எஜுகேட்டட் யூ சுட் பி நாலேஜபிள் நீங்கள் கேள்வி கேட்பதற்கு முன்போ பத்திரிகை செய்தியை வெளிவிடு வெளிவிடுவதற்கு முன்போ உங்களுக்கு அந்த செய்தியை பற்றியோ நடக்கும் இந்த பற்றியும் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும் புரிந்திருக்க வேண்டும் நான் சில பலமல் சீமானை பார்ப்பேன் இங்கே நான் பேசும்போது கட்சி சார் பற்று எந்த ஒரு இல்லாம இல்லாமல் ஒரு பொதுவாக பேசும்போது சீமான் கேட்குற சில சமயம் நான் பார்ப்பேன் கோபமாக கேட்பார் நீங்கள் அந்த செய்தியை பார்த்தீங்களான்னு கேட்பார் நமக்கு அது கேள்வி கேட்கணும்னு ஆசை தோணும் ஏன்னா உங்களுக்கு தெரிந்திருப்பதை நீங்கள் கேட்கிறீர்களா இல்லை எங்களிடமிருந்து தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் கேட்கிறார்கள் என்று புரிவதற்காக அந்த கேள்வி எழுகிறது அது கோபமாக கடுஞ்சொல் சொல்வதற்காக இல்லை நீங்கள் கேட்கும் போது ஐவியூ டன் யுவர் ஹோம்ஒர்க் நீங்கள் அந்த செய்திகளை வெளியிட நினைக்கும் போது அந்த செய்திகள் மக்களை சென்றடையும் போது அது உண்மையான செய்தியாக இருக்கிறது அதுதான் உண்மையான நம்பிக்கை எனக்கு இந்த நம்பிக்கை குடும்பத்துடன் குடும்பத்துடன் பழகும் போது இவர்கள் உறுதியாக ஏன்னா இருபத்தேழு ஆண்டுகள் அவர்கள் பத்திரிகை நடத்திருக்கிறார்கள் அதன் பிறகு இனிமே இந்த டிஜிட்டல் உலகம் என்று மாறும்போது நாமும் மாற வேண்டும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான்கு ஆண்டுகளாக நம்பிக்கை மலேசியாவில் உலா வந்திருக்கிறது இப்போது சிங்கப்பூர் சென்னை அதாவது தமிழ்நாடு இந்தியா துபாய் செல்ல இருக்கிறார்கள் அவர்கள் சொன்னது போல வேறாக பல நாட்களும் நீங்கள் செல்ல வேண்டும் நம்ம சமூ தமிழ் சமுதாயத்தையும் இந்திய மக்களையும் ஒருங்கிணைப்பதற்கு ஒரு பாலமாக நீங்கள் அமைவீர்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது ஆக நீங்கள் ஆரம்பித்திருக்க நேரம் தேர்தல் காலம் நல்ல அட்வைசர் சாகுல் அவர்கள் உன்னிப்பாக அனைவருடன் பேசி எப்போ இந்த நம்பிக்கையை நாம் தமிழகத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சிறந்த ஒரு அறிவுரை கொடுத்து தேர்தல் காலத்திலே பல செய்திகள் இருக்கும் உண்மைகளும் இருக்கும் பொய்களும் இருக்கும் எதை சிறப்பாக போட வேண்டும் என்பதை அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற உறுதியோடு நான் பேசும்போது தெரியுது இந்த குடும்பத்தில் நான் பழகியிருக்கேன் இருக்கேன் எதையும் உண்மையாக பேசுவது மட்டும்தான் அவளுக்கு தெரிகிறது என்பது உச்சியமாக உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் ஆனால் நிச்சயமாக நம்பிக்கை மீது நம்பிக்கை வையுங்கள் பல ஊடகங்கள் இருக்கீங்க எல்லாரும் நல்ல செய்திகள் தான் போடுறீங்க அதற்கான முயற்சிகள் செய்தீங்க எதையும் மிகைப்படுத்தாமல் உண்மையை உண்மையாக சொல்லும் போது மட்டும்தான் உண்மையாக பத்திரிகையாளராக நான்காத தூணாக தெளிக்க முடியும் என்று சொல்லி இந்த நம்பிக்கை பல நாடுகளுக்கு செல்ல வேண்டும் பலரிடம் நம்பிக்கையை பெற வேண்டும் என்று சொல்லி உங்கள் பத்திரிகை ஊடகங்கள் இந்த ஊடகங்கள் மட்டுமல்ல நீங்கள் சரியான கருத்துக்களை ஆழமான கருத்துக்களை நல்லவைகளை எடுத்துச் சொல்லுங்கள் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி இது வருகை தந்த அனைவருக்கும் சாகுல் குடும்பத்தின் சார்பாக மீண்டும் ஒருவரை நன்றியை கூறி வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சார்